நான் என்ன கேட்க வரேன், இங்க எல்லாம் தமிழ்நாட்டுல சில பேர் இப்ப புதுசா ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கான். நாங்கெல்லாம் இந்தி படிக்கணும்னு ஆசைப்பட்டோம், எங்களுக்கு இந்தி படிக்க விடல, எங்களை மட்டும் இந்தி படிக்க விட்டுருந்தா நாங்க அப்படியே வானத்துல போய் கொடி ஏற்றிருப்போம், நாங்க அப்படியே போய் என்னென்ன அற்புதம் எல்லாம் பண்ண முடியுமோ அவ்வளவு அற்புதமும் பண்ணியிருப்போம், எங்க தலைமுறை ரெண்டு தலைமுறையை நாசமாக்கிட்டாங்க, ஹிந்தி படிக்க விடல அப்படின்னு. நான் கேட்கிறேன், வடக்கத்திக்காரங்களை ஏன் இங்கிலீஷ் படிக்க சொல்லல? கட்டாயமா இங்கிலீஷ் படிங்கடா. நாங்களும் இங்கிலீஷ் படிக்கிறோம், நீங்களும் இங்கிலீஷ் படிக்கிறீங்க. அவன் அவன் தாய்மொழி அவன் படிங்கடா. தாய்மொழியை படிங்க, இங்கிலீஷை படிங்க, தாய்மொழியை படிங்க, இங்கிலீஷை படிங்க. இந்த நாட்டுல பிரச்சனையே கிடையாது. நமக்கு இந்தி மேல வெறுப்பு கிடையாது. எவனோ ஒருத்த மட்டும் ரெண்டே மொழி படிப்பான், மத்தவன் மூணு மொழி படிப்பானான்னு ஒரு கேள்வி இருக்கு. சார், எனக்கு நீ கழுதைக்கு சுமை ஏத்துற மாதிரி எனக்கு மூணு ஏத்துவ, நீ மட்டும் ரெண்டு. உன் தாய்மொழியில நீ படிச்சுட்டு மேல வர்றது ஈஸி உனக்கு, எனக்கு அது கஷ்டம். அப்ப நீ என்ன மட்டும் எப்பவுமே கஷ்டத்துல வச்சுட்டு நீ மட்டும் ஈஸியா வந்து உட்காருவியா எல்லாத்துலயும்? நான் என்ன கேட்கிறேன், இந்தியா முழுக்க ஆங்கிலமே தொடர வேண்டியது தானே, அந்நிய மொழி. அதனால அப்ப எங்களுக்கு இந்திய அந்நிய மொழி, உனக்கு ஆங்கிலம் அந்நிய மொழினா எங்களுக்கு இது அந்நிய மொழி தானப்பா. அது என்ன எங்க தாய்மொழியா இல்ல எங்க சித்தியா பெரியம்மாவா? யோசிச்சு பாருங்க. நான் எல்லாரும் நம்ம திங்க் பண்ண தவறிட்டோம். ரெண்டு மூணு தலைமுறையோ இந்தி படிக்க விடாமையே அப்பயே எல்லாரையும் கெடுத்துட்டாங்க. ஏன் அவன் இங்கிலீஷ் படிக்க வச்சிருக்கிறது? படிக்க வச்சிருக்கலாம், வரலையே. அங்க போய் பாருங்க, அப்ப தெரியும் அவங்களுக்கு. அவன் அவன் பேசுற இங்கிலீஷ கேட்டு பாருங்க. தமிழ இங்கிலீஷ் பேசுற மாதிரி இந்த உலகத்துல எவனும் இங்கிலீஷ் பேச முடியாது தெரியுமா? அவனுங்க ப்ரொனவுன்சியேஷனும் அவங்களுடைய கிராமரும் அவங்க பேசுற லட்சணமும் நீங்க பாத்தீங்கன்னா, அவனுக்கு இங்கிலீஷ் வரலங்கிறதுக்காக அவனுக்கு தெரிஞ்ச இந்திய நான் என் தலைமையில தூக்கணுமா? நான் தனியா படிப்பேன், எனக்கு பிடிச்சிருந்தா நான் காளிதாசன் படிக்கணுங்கிறதுக்காக ஹிந்தி படிப்பேன். அது ஏன் இஷ்டம், அது வேற விஷயம். ஃப்ரீ will, எனக்கு என்னுடைய சுதந்திரம் இருக்கு. ஆனா என் தலைமையில தூக்கி நீ வைக்காத, நீ அதை கட்டாயமாக்காத, நான் படிப்பேன். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குல்ல.